Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன அமையும், அதிர்ஷ்ட எண் என்ன அமையும், மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்து பலன்களும் பொதுவாக நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொது பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. மேலும் தசமி தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல கேது சந்திரன் சேர்க்கை இருக்கிறது. மதியம் 3:48 பிறகு சந்திர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா காரியங்களையுமே இன்னைக்கு மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு நாள். எனவே இதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நீடித்த நோய்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். நவீனமான சில தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி அதன் மூலமாக உங்கள் தொழில் வளத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை நீங்க சில புதிய பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாள். உங்களது சகோதரர் வழியில உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக இன்றைய தினம் கிடைக்கும். எனவே தேவையான உதவிகளை கண்டிப்பாக கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல உங்களுக்கு ஏற்கனவே நல்ல வாய்ப்புகள் வந்திருக்கலாம், அதை நீங்க மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகள் இப்பொழுது திரும்ப வரக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு வியாபாரத்தை இன்னும் சிறப்பாக நீங்கள் முன்னேற்றம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முன்னேற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மன திருப்தி இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. ஒரு திருப்திகரமான அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. மனசுல இருக்கக்கூடிய பெரும்பாலான கவலைகளுக்கு இன்னைக்கு நல்ல விடை கிடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். மனக்கவலைகள் நீங்கும். உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்க ஃபியூச்சர் குறித்து நீங்கள் சில முக்கியமான முடிவுகள் எடுத்து வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்க எதிர்காலம் குறித்த நல்ல முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அதை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்வீங்க.
பொது வாழ்க்கையில் உங்களுக்கு அதிகமான புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்கிறது. நல்ல ஒரு கெத்தான நாளாகவே அமையும் நண்பர்களே. தொழில் வளர்ச்சியில இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே இப்பொழுது அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகிறது. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் அற்புதமான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்தவரிடமிருந்து நல்ல ஒரு பரிசு அன்பளிப்பு பெறுவதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் உற்சாகமாக மாறும். இன்றைய தினம் பரிசுகள் நிறைந்த நாளாக காதல் வாழ்க்கை அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது கடின உழைப்பு மற்றும் கடமை உணர்ச்சி மற்றும் உங்களுக்கு கூடிய தன்னம்பிக்கை, அதன் மூலமாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். இன்றைய தினம் வயதில் மூத்தவர்கள், நமது சிம்மராசி அன்பர்கள் மூத்தவர்கள் வந்து உங்க பழைய நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். எனவே ஓய்வு நேரத்துல உங்க பழைய நண்பர்களை சந்திப்பதற்கு நீங்கள் செல்லலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்பொழுது உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் ஆசீர்வாதத்தை பெற்று வெளியேறுவது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு பயன்கள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுடன் ரிலாக்ஸாக நீங்கள் நேரத்தை செலவிடுவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையின் ஸ்பெஷலான சில அட்டென்ஷனை பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது ஃபியூச்சருக்காக நீங்கள் முக்கியமான முடிவெடுத்து நீங்கள் இன்னும் சிறப்பாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கு கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. எதிர்காலத்திற்கு சிறந்த திட்டமிடலை ஏற்படுத்திக் கொண்டு நேர மேலாண்மையுடன் செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நிறைய காரியங்கள் நீங்கள் நினைத்தபடி நடக்கும். எனவே நிறைய காரியங்களை நீங்கள் செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஒரு டைரி எடுங்க, நிறைய காரியங்கள் எழுதுங்க. என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு ஆசைப்படுறீங்களோ, முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையும் எழுதுங்க. சிறப்பாக உங்களது காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் முடித்து மன நிறைவு பெறக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் காரணமாக உங்களுக்கு கண்டிப்பாக பொது வாழ்க்கையில நல்ல ஒரு கெத்தான புகழ் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள், ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் எல்லாமே குணமாகி உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை அதிகரித்து தரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. அலுவலக பணிகளை உங்களுக்கு நல்ல ஒரு வேலை திருப்தி ஏற்படும் நண்பர்களே. உங்க பணிகளை வந்து சிறப்பாக செய்து முடித்து விட்டோம் என்ற ஒரு உள்ளார்ந்த ஒரு திருப்தியோடு இன்னைக்கு வேலைகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அலுவலக பணிகள் மிகச்சிறந்த திருப்தி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய, கவலைகள் எல்லாமே மறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இதை பயன்படுத்திக்கோங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் ரோஸ் கலர் நீங்கள் பயன்படுத்துகிற நண்பர்களே. ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் விட்டு போன அல்லது நீங்கள் மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வியாபாரத்தில் தேடி வரும். எனவே அந்த மாதிரியான சில தவறிப்போன வாய்ப்புகள் உங்களுக்கு கான்ட்ராக்ட் வந்து தவறிப்போன கான்ட்ராக்ட் உங்கள் கைக்கு இப்போ திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தை மிகச்சிறப்பாக நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. சில லேட்டஸ்ட் டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்ஸை நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நவீனமான தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி உங்கள் வியாபாரத்தை இன்னும் சிறப்பாக நீங்கள் மேம்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. ஒப்பந்தங்கள் சாதகமாக கிடைக்கும். இன்றைய தினம் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் பெரும்பாலானவை மறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. அலுவலக பணிகள் திருப்தியாக அமையும். இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் அதன் மூலமாக அதிகமான ஆதாயம் பெறக்கூடிய, சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். மற்றவங்க தேவைகள் நீங்கள் பூர்த்தி செய்து அதன் மூலமாக சந்தோஷப்பட்டு நீங்கள் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. உங்க சகோதரர் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் உண்டு. எனவே உங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களை சகோதரர் செய்து தர காத்திருக்காரு. அதை பயன்படுத்திக்கங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. வெற்றிகள் நிறைந்த நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.